ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். எங்கள் ஊரில் பண்டிகையெல்லாம் முடிஞ்சாச்சு, அதெல்லாம் நீங்களும் பார்த்துருப்பீங்க. சரி, இப்போ நம்ம வந்து மறுபடியும் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிறதுல நாயன்மார்களோட கதையை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். அப்படி இன்றைக்கி நம்ம எந்த நாயன்மாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா குலச்சிறையார் நாயனாரை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு மன்னன் வந்து எப்படி இருந்தாலும் அந்த மன்னனை திருத்தி அந்த மன்னனையுமே வந்து நல்வழிப்படுத்துறது தான் ஒரு நல்ல அமைச்சருடைய கடமை அப்படிங்கிறதுக்கு சிறந்த உதாரணம் நம்மளுடைய குலச்சிறை நாயனார். ஏற்கனவே உங்களுக்கு வந்து நின்ற சீர் நெடுமாறனுடைய கதையை வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நின்ற சீர் நெடுமாறன் யார்? நம்மளுடைய பாண்டிய மன்னன். அவருக்கு வந்து கூன் விழுந்திருந்தது. அது மட்டும் இல்லை, சமணர்களோட சேர்ந்துக்கிட்டு அவர் வந்து சமண மதத்தையே தழுவி இருந்தார். அதனால் சமணர்களுடைய ஆதிக்கம் வந்து அதிகமாக இருந்தது. அவருடைய மனைவி தான் மங்கையர்க்கரசியார். அவங்களும் மிக சிறந்த சிவபக்தி. எப்படியாவது வந்து தன்னுடைய கணவனையும் இந்த பணிக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்னு அவங்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அந்த சமயம் பார்த்து நம்மளுடைய திருஞான சம்பந்தர் மதுரைக்கு போனதுமே இந்த தன்னுடைய அமைச்சர் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு அவரை போய் எப்படியாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அந்த சமயம் சமணர்கள் எல்லாருமே வந்து திருஞான சம்பந்தருடைய குடிசைக்கு தீ வச்சிடுறாங்க. மக்கள் செய்கிற தப்பெல்லாம் யாரை சேரும்? மன்னனை தான் சேரும். அப்படி அவங்க வந்து திருஞான சம்பந்தருடைய குடிசைக்கு தீ வச்சதுனால அதெல்லாம் வந்து வெப்பு நோயாக வந்து நின்ற சிறு நெடுமாறனுக்கு மாறிடுது. அதுக்கப்புறமேட்டு மங்கையர்க்கரசியார் சொல்கிறாங்க, திருஞான சம்பந்தர் வந்தால் தான் இந்த இதெல்லாம் மாறும், உங்களுக்கு நோய் தீரும் அப்படின்னு சொன்னதுமே உடனே வந்து என்னுடைய நோயை யார் தீர்க்கிறாங்களோ அவங்களுடைய மதத்துக்கு நான் மாறிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து நம்மளுடைய திருஞான சம்பந்தர் வந்து இவருடைய வெப்பு நோயை தீர்க்கறதுக்காக வராரு. சமணர்களோட வந்து அவர் எல்லா விதத்துலேயுமே வந்து வாதத்தில் போராடி வெற்றி அடைகிறாரு. இதுக்கு வந்து உறுதுணையாக இருக்கிறது நம்மளுடைய குலச்சிறை நாயனார். அவர் என்ன பண்ணார்? திருஞான சம்பந்தரை வந்து கூட்டிகிட்டு போய் ராஜா கிட்ட விட்டு அதுக்கப்புறமேட்டு அவர் வந்து அவருக்கு திருநீர் பூசி பாட்டு பாடவும் தான் அந்த அரசனுடைய வெப்பு நோயை தணிந்தது. அரசன் எவ்வழியோ மக்களும் அவ்வழிதான் அப்படின்னு வந்து நம்மளுடைய பாரம்பரியம் இருக்குது. ஆனாலும் அரசன் தப்பு பண்ணுனா அது எதிர்த்து கேட்குற அளவுக்கு நம்ம நாட்டில் பெண்மணிகளும் இருந்திருக்காங்க, மந்திரிகளும் இருந்திருக்காங்க. அப்படி தான் வந்து நம்மளுடைய மன்னனுடைய தப்பை வந்து நாம் சரி பண்ணணும், மன்னன் வந்து சைவத்துக்கு மாறணும் அப்படிங்கிறதுல வந்து குலச்சிறையார் வந்து நிறைய முயற்சிகள் எடுத்து தன்னுடைய மன்னனையும் சைவத்துக்கு மாற்றின பெருமை வந்து குலச்சிறையாரையே சாரம். நாமளும் இவங்கள மாதிரி எப்பவும் பக்தியோடு இருப்போம் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழி எடுத்துக்குவோம். எடுத்துக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.